சபரிமலையில் ஐயப்ப பக்தர்கள் தென்னம்பிள்ளை நடுவதன் காரணம் என்ன தெரியுமா? சபரிமலை ஐயப்பன் தனித்துவமான கடவுள். தனக்கென பல நெறிமுறைகளை கொண்டு அருள் தருபவர். சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்களுக்கு முதல் முறை தொடங்கி ஒவ்வொரு முறையும் பலவிதமான மாற்றங்களை பெறுகின்றனர். இதனால் தீய குணங்கள் ஒவ்வொன்றாக நீங்கி நல்ல எண்ணங்கள் துளிர்விடும். அது மட்டுமல்லாமல் ஐயப்ப பக்தர்கள் ஐயனின் ஆழ்ந்த சிந்தனையில் தன் பிறவியை துறந்து புத்துயிர் அடைவார்கள். தென்னையை நாம் மனித இனத்திற்கு இணையாகவே கருதுகிறோம். அதனால்தான் அதை தென்னம்பிள்ளை என்று அழைக்கிறோம். ஐயப்ப சாமிமார்கள் இறைவனின் அருளால் மறுபிறவி எடுப்பதை குறிப்பதற்கே தென்னம்பிள்ளையை சபரிமலையில் நடுகின்றனர். இதனால் சபரிமலை செல்லும் போது தென்னம்பிள்ளையை தன்னுடன் எடுத்துச் செல்கிறார்கள். எல்லோராலும் தென்னம்பிள்ளையை சபரிமலையில் நட முடியாது. இதற்கு கட்டாயமாக பதினெட்டு மகரஜோதி தரிசனம் செய்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குருசாமிமார்கள் மட்டுமே தென்னம்பிள்ளையை நட வேண்டும் என்பது ஐதீகம்.